வணக்கம் மக்களே. எக்ஸ் தளத்தில் வந்து பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆள் ஆளுக்கு வந்து ஒரு பக்கமாக வந்து போட்டி போட்டுட்டு எக்ஸ் தளத்தில் ஒரு ட்ரெ ஹேஷ்டேக்லாம் வந்து ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம தோழர்கள் தளபதி ஃபேன்ஸ் தளபதியன்ஸ் எல்லாமே மிகப்பெரிய சம்பவம் அதை விட பயங்கரமாக ஒன்று பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஹேஷ்டாக் டிவிகே ஃபார் டிஎன் அப்படிங்கிறத போட்டு தரமான சம்பவத்தை வந்து செஞ்சு விட்ருக்காங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆர்கானிக்கான ஒரு வெற்றி வந்து பெற்றிருக்கு ஹேஷ்டேக்கில். அதுவும் முதலிடம் வந்து நேற்று வந்து பிடிச்சிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஐடி விங்கு ஒரு இடத்துல வந்து சில இடத்துல வந்து கொஞ்சம் பேர் ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் தளபதிஸ் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே ஐடி விங்காக தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு தெறிக்க விடுற ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு நேற்று. ஹேஷ்டாக் டிவிகே ஃபார் டிஎன்ங்கிறது பயங்கரமாக எக்ஸ் தளத்தில் வந்து ட்ரெண்டாயிருக்கு நேற்று. அந்த அளவுக்கு ஒரு பரபரப்பான ஒரு செயலை வந்து பண்ணியிருக்காங்க நம்ம தளபதியன்ஸ் எல்லாருமே சேர்ந்து. ஸோ இந்த மாதிரியான ஒரு பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் கண்டிப்பாக வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து நடைப்பயணத்தை ஆரம்பிக்கிறார். அதே மாதிரி தவெகவோட முதலாம் ஆண்டு விழாவும் வந்து பிப்ரவரி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து நடக்க போகுது. ஸோ அதுக்கான தயாரான நிலைமையிலும் இருப்பாங்க. ஸோ தளபதி அதில் என்ன பேச போகிறாரு அப்படிங்கிறதும் ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த சம்பவமே சோஷியல் மீடியாவில் பயங்கரமான ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு இருக்கும்போது அடுத்ததாக தளபதி வந்து என்ன பேசுகிறாருங்கிறது அது ஒரு சம்பவத்தை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமே கிடையாது. ஸோ இன்னும் சில நாட்களில் வந்து தளபதியோட ஸ்பீச் இருக்க போகுது. ஸோ மேலும் வந்து அரசியலில் வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ இந்த தருணம் வந்து தளபதி கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவார். ஸோ அரசியல் வேலைகள் எல்லாமே பரபரப்பாக நடந்துட்டு இருக்கு. மார்ச் மாதத்துலேருந்து முழுக்க முழுக்க ஒரு அரசியல் சம்பவம் பண்ண போகிறார் தளபதி விஜய் அவர்கள். ஸோ ஏப்ரலில் இதை விட ஒரு சம்பவம் வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ அரசியல் மாற்றம் பயங்கரமாக நடக்கும். ஏப்ரல் மாதத்துலேருந்து முழு வீச்சில் வந்து செயல்பட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்துகிட்டு இருக்கு. இந்த ஹேஷ்டாக் ட்ரெண்டிங் வந்து பயங்கரமான ஒரு சம்பவத்தை கிரியேட் பண்ணிருக்கு. தளபதியன்ஸ் யார், தோழர்கள் யார் அப்படிங்கிறத கொஞ்சம் காட்டியிருக்குது. ஸோ டிவிகேவோட சம்பவம் என்னங்கிறது மேலும் போக போக தெரியும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.